ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவணன் பேசுகிறேன் பாருங்க. அட்டகாசமாக அங்கிள் ஆண்டியே ஷாப் வீடியோ. ஆல்டோ வந்து பாருங்க, ரெட் கலர் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு owner, T N twenty three number, Vellore registration. அட்ட இருபத்தொம்பது எல்சி இன்சூரன்ஸ் பக்கா கரண்டில் இருக்குது. சரிங்க, இருபத்தி ஆறு வரையும் கரண்டில் இருக்குது பாருங்க. நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்துங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், முதல்ல சூப்பராக பாருங்கள். ஷீட் கவர்லாம் விட்றாதீங்க, ஷீட் கவர்லாம் பக்காவாக இருக்குது. அங்கிள் ஆண்டியே கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, வண்டி எடுத்துன்னு போயிடுங்க. சூப்பராக இருக்குது, விட்றாதீங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டு ஓனரு. நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு கம்மி ரேட்டு தான் சொல்லிக்கிறாங்க, வெறும் மூணு லட்சம் சொல்லிக்கிறாங்க. அங்கே டைப்பர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தோரு மாடலு, அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க கஸ்டமரு. அட்டகாசமாக எடுத்துன்னு போங்க, வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சும்மா பாருங்கள், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லிக்கிறேன். ஒயிட்டு செம்மையாக இருக்கும். எத்தனை அதுவும் எடுத்துன்னு போங்க, கம்மி ரேட்டு தான், அட்டகாசமாக இருக்கும், விட்றாதீங்க. வேறு லெவலில் இருக்குங்க. அது ஜென்னு பாருங்கள், ஜென்னு செம்மையாக இருக்குங்க, வேறு லெவல். ரெண்டாயிரத்தி ஒரு ப ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறேன், எடுத்துன்னு போங்க. இந்த இண்டிகா பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டு தான் சொல்லிக்கிறேன். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் சொல்கிறேன், எடுத்துன்னு போயிடுங்க. அது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு சூப்பராக இருக்குதுங்க, அட்டகாசமாக இருக்குதுங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறேன். இதே மாதிரி நிறைய நிறைய வண்டி வருது. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ஐ டென்னு பதினாலு மாடலு. இந்த ஐ டென்னு ஒரு ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கு எடுத்துன்னு போயிடுங்க. ஐ சூப்பராக இது பாருங்க, விட்றாதீங்க. அந்த ஐ டென் பாருங்கள், ரெட் கலரு இன்னும் சூப்பராக இருக்குங்க வண்டி. வேற மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க கஸ்டமரு. நல்லா இருக்குது வண்டி, எடுத்துன்னு போங்க, விட்றாதீங்க. உங்களுக்கு பட்டு உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு ஷாப்பிட போடுறேன். ஃபேஸை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க வண்டி, நல்லா இருக்குது. நான் ஷாப்பிட கூட போட்டிருப்பேன் மாலை போடுறதுக்கு முன்னாடி. நிறைய பேர் நல்லா ரொம்ப ரொம்ப கன நல்லா கமெண்ட் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நீ நீங்களும் வாங்க, கண்டிப்பாக எடுக்கணும், எனக்கு அதுதான் ஒரே ஆசை. ஆல்டோ விட்றாதீங்க, நல்லா இருக்கு வண்டி. டவேரா சேல் ஆயிடுச்சுங்க வண்டி, அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க, இன்னும் வரல கஸ்டமரு. ஓம்னி சொல்லிக்கிறேன் பாருங்கள், வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன், வந்து எடுத்துகிட்டு போங்க, நல்லா இருக்கு, விட்றாதீங்க. அட்டகாசமாக டவேரா சேல் ஆயிடுச்சு பாருங்கள். ஐ டென் இருக்குங்க. சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களாண்டி.